வீடியோகிராஃபரின் பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுல இருப்பவரின் பரிதாபங்கள்னு ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன். இரு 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 இரு. ஏங்க உடுங்க, பொறுமை இல்ல.
வீடுக்கு கல்யாணம்.
வெந்திருக்கு காய். ஐயோ வலிக்குதே.
ஆ.
தண்ணி.
இல்லை, ஆன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வேஸ்ட் ஆகுது.
என்ன குளிக்க வைக்காதீங்க, மீனை குளிக்க வைங்க.
ஆ, அப்படி காமி. ம். ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு நல்ல ரெசிபி. அது என்னதுன்னா Tomato Fish Grill. எல்லாம் ஃபிஷ் கிரில் நான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் வந்து Tomato Fish Grill செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் டொமேட்டோ வந்து அலுமினியம் ஃபாயில வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து இதில் வச்சு கிரில் பண்ணிடலாம். This
நல்லா ப்ரௌனாக கவரெல்லாம் பாரு, நல்லா கருப்பாயிடுச்சு. எடுத்துடலாமா?
கொடுங்கம்மா.
ஆஹா. ஆஃப் பண்ணி. இது இருக்கு பாரு, இந்தா. தோலை ஊறி தக்காளி.
கை வந்து போயிடும்.
Very good.
பாருங்க.
காமிச்சிட்டு போடுங்க. ஆ, போடுங்க போடுங்க.
டொமேட்டோ ஃபிஷ் கிரில்க்கு இப்போ நம்ம வந்து டொமேட்டோவை கிரில் பண்ணி எடுத்துருக்கோம். அதை இப்போ நாம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம்.
தக்காளியில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது, கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் ஊற்றிக்குவோம்.
இப்போ இதில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட் கையிடுங்க. மஞ்சத்தூள் half teaspoon, garam masala half teaspoon, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன்,
நார்மல் சில்லி கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன்.
1 டீஸ்பூன்,
இது தேவையான உப்பு. இது நல்லா
மிக்ஸ் பண்ணுங்க. மீன்
மசாலா ரெடி ஆயிடுச்சு கைஸ். மீன்ல அப்ளை பண்ணிக்கலாம்.
ஐயே
நீயும் போடு, அம்மையும் போட்டு போடு. ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஏதாவது பண்ணுங்க. முள்ளு குத்திரும், கவனம். சைடில் ஷார்ப்பாக இருக்கும். கிழிச்சிக்காதீங்கம்மா. ஆ, அம்மா அப்புறம் மாதிரி அப்பு. நான் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுக்க வேண்டி.
திருப்புவோமா?
திருப்புவோமே. மீன் என்னவா படிச்சோ?
நீங்க சாப்பிடாதீங்க.
ஏமா
கஷ்டப்பட்டு காலையில போய் மீனை வாங்கிட்டு வருவோம் மாமா. இவங்க ஈஸியா சொல்லுவாங்களாமா மீன் என்ன பாவம் படிச்சோம்.
இந்த சந்துக்குள்ள எல்லாம் விடு.
ரூட்டை மாத்தாதீங்க, கண்ணை தேய்ச்சி விட்ருவேன். ஆ கூட சிரிச்சிடுறாங்க. இதுக்குள்ளெல்லாம் தேய்க்கணுமா?
தேய்க்கல கல்லுக்குள்ள
போடு போடு.
எதுக்கு வாய் சிரிக்கிறீங்க?
வீணை பார்க்க மாட்டாங்க, நீலா இருக்கா அப்படி பண்ணுறது தான் பார்ப்பாங்க.
இது காமெடின்னு வேற சொல்லிக்கோங்க. ஸோ கடவுளே.
கல்லுக்குள்ள எல்லாம் வை, வாய்க்குள்ள எல்லாம் வை, போட்டு.
ஒரு நாள் வீடியோ பரிதாபங்கள்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன் கைஸ், பாருங்க.
தள்ளுங்க, வயிற்றுக்குள்ள தேய்க்கணும். அம்மா போய் அப்புறமா பேச.
ம், பர்ஃபெக்டாக மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்கேன் மாமா.
ஆமாம்.
கரெக்டாக. இன்னைக்கு லஞ்சே இந்த கிரில்லு தான்.
மீனுக்கு சோறு ஊட்டணும்.
சோறு.
ஆ, அந்த லென்த் கரெக்டாக இருக்கும். அதோட கட் பண்ணி போதுண்டி.
இது வந்தியா?
அதை விட்டு வேண்டாம், அதே கட் ஆகிக்கும்.
சரி.
இதே லென்த் வேணும். ஆ, கரெக்டாக இருக்கும். கட் பண்ணு. ஆ, ம், இது மேலே வாழை இலையை போடு. கொஞ்சம் படணும் பக்கத்தில். ஆ, சென்டராக இருக்கா? ஃபோக்கஸ் பண்ணிக்க. அப்படியே ஃபோல்டு பண்ணு. ஆ, இலையை மடிச்சிரு. இந்த பக்கம் இலையை மடிச்சிரு. டைட்டா டைட்டா. ஏய், வால் இருக்கணும். ஆ, ஃபோல்டு பண்ணு. ம், அவ்வளோதான். அப்படியே இருக்கு.
ஏய், உங்களை விட ஹைட்டா இருக்கேன் நானே. கைஸ், நாங்கள் வந்து டொமேட்டோ ஃபிஷ் கிரில்லுக்கு ரோல் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நெருப்பில் போட்டு சுட சுட சாப்பிட்றதா கைஸ் மிச்சம் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போதான் இது தெரியும்.
ஃபுல்லாக பாருங்கள், நல்லா சூப்பரான ரெசிபி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நெருப்புல போட்டுடலாமா?
அந்த பக்கம் வந்ததெல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம் நம்ம. திருப்பி விடோண்டி மீனை.
என்னதுமா என்னது?
திருப்பிட்டேன். கரெக்டாக கொஞ்சம் பக்கத்துல இருந்து.
கைஸ், கிரில்லு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க.
ஃபுல்லாக வெந்துருச்சு. நல்லா கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா நெருப்பில் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் வாங்க.
கிரில்லு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே நமக்கு பொறுமை இல்லை.
மியூசிக் எல்லாம் போடாது. இல்லை தள்ளி வை. அம்மா ஒரு சைடு போயிட்டு. யார் சொன்னது சுடலன்னு?
இவங்க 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 அம்மாய் சொன்னாங்க.
நீயும் தான் சொன்ன. நீயும் தான் சொன்ன.
Please give me some knife. I can't.
கீழே கட் பண்ணிடாத.
Mission success.
பிரிங்கம்மா, இலைய பிரிக்காதீங்க.
சூப்பர்.
இந்த கிரில்லோட ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆயிலே கிடையாது. ஆயில் இல்லாமல் கிரில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு பேக்கிங் வேற லெவல் ஜோஷ்னா, சூப்பராக பேக் பண்ணியிருக்க.
வாங்க வாங்க.
இதெல்லாம் வீடியோ எடுக்காதீங்கம்மா.
அம்மா அலுமினிய கவர் மட்டும் எடுங்கம்மா.
ம்.
இருங்கம்மா, பிரித்து மீனை மட்டும் எடுத்து அந்த இலையில வைங்க. இல்லாட்டி அது மேலே வச்சு பிரித்து இலைய மட்டும் எடுத்துருங்க. பார்த்து பார்த்து கவனம்.
ஆ. ம்.
எப்படிம்மா இருக்கு? சாப்பிட்டு பாருங்க. சென்டரில் எடுங்கம்மா.
ஆ, வந்துச்சுல.
Mission successfully complete.
கத்தியை கீழே வை.
இப்போ சொல்லு.
Mission successfully completed guys.
அம்மாய்க்கு அதே மாதிரி எடுத்துக்கிட்டு கையை மறைக்காம அந்த சைடு வந்து கையை வச்சு எடு.
ஓகே ஓகே, பிரித்து வைங்க, சாப்பிடலாம் பசி. சூப்பர். அட்டகாசமாக ஃபைன்.
டொமேட்டோ ஃபிஷ் கிரில்ல வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாங்கள் நினச்சதை விட சூப்பராக வந்திருக்கு. கேமரா கிட்ட நான் தான் போகணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. வேற லெவல் டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கு. இதில் மசாலா மட்டும்தான் மிக்ஸ் பண்ணோம். ஒரு ட்ராப் ஆயில் கூட நம்ம சேர்க்கல. ஏன்னா மீன்லேயே ஆயில் இருக்கும். அந்த அதில் இருக்கிற ஆயிலே தான் இது குக் ஆயிருக்கு. நல்லா
ஒரு சாப்பாடு இருக்கும்.
லஞ்சுக்கு சாப்பாடு ரசம் மட்டும் வச்சுருக்கோம். அது கூட இந்த டொமேட்டோ ஃபிஷ் கிரில்லை வச்சு தான் இன்றைக்கி எங்கள் லஞ்சு. இன்றைக்கி எங்கள் வாங்க சாப்பிட்லாமும் இதுதான். எல்லாரும் மூணு சேர்ந்து சொல்லலாம், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சாப்பாடு வைக்கிறதுக்குள்ள பாதி மீன் காலி ஆயிடுச்சு.
அதில் ஒரு பெரிய பீஸாக ஒரு ரெண்டு மூணு எடுத்து, இன்னொரு பீஸ் அது இது எடு. இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்து வை. நீ சாப்பிடு.
ஆ, வாய் ஃபுல் ஆயிடுச்சா?
அதுக்கு வேண்டியே கொடுத்தியா? நான் கூட ஏதோ பாசத்துல கொடுத்தேன். வாய் நிறைய சாப்பிடணும். உன் பேக் மட்டும் தான் தெரியும் இப்படி கொஞ்சம். அம்மா நீங்க சாப்பிடுங்க, நாங்க ரெண்டும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கலாம். இன்னைக்கு நைட் எனக்கு சோறு வேண்டாம், நான் மத்தியானமே ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆ.
போதும் போதும்.
இருக்குமா எல்லாம் போடுற அளவாக தான் இருக்கு சாதம். ஃபுல்லாக ஊற்றி பண்ணுங்க, ஒதுக்காம. ம், வச்சுரு. அம்மா முழு இல்லாமல் எடுத்து சாப்பிடு.